அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, எமிஸில் வந்து நியூ அப்டேட் கொடுத்துருக்காங்க. ப்ரொமோஷன் வந்து ஆப்ஷன் வந்து எனேபிள் பண்ணியிருக்காங்க. அந்த ப்ரொமோஷன் ஆப்ஷ ஆப்ஷன் எனேபிள் பண்ணதுக்கப்புறம் நம்ம வந்து எப்படி வந்து ப்ரொமோஷன் வந்து கொடுக்கலாம் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். உங்களுடைய பகுதியில் கூடிய வட்டார வள மையத்தில் எப்போ சொல்கிறாங்களோ அதுக்கப்புறம் வந்து ப்ரொமோஷன் கொடுங்க. ப்ரொமோஷன் கொடுக்கறதுக்கு முன்னாடி மூணு முக்கியமான தகவல் வந்து நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும். ஃபஸ்ட்டு வந்து டெர்மினல் கிளாஸுக்கு வந்து டிசி வந்து நம்ம முடிக்கப்பட்டிருக்கணும். இப்போ நீங்கள் அஞ்சாவது வந்து உங்கள் பள்ளியில் அஞ்சாவது வரைக்கும் இருக்குது அப்படின்னா அஞ்சாவதெல்லாம் மாணவர்கள் டிசி ஜென்ரேட் பண்ணி நீங்கள் வந்து என்ன பண்ணிக்கணும், பாஸ் ஸ்டூடெண்ட் லிஸ்ட்டுக்கு நீங்கள் அனுப்பிச்சிருக்கணும். அப்போ தான் வந்து டிசி வந்து நீங்கள் ப்ரொமோஷன் வந்து நீங்கள் கொடுக்கணும். அது ஒன்று. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா, உங்கள் வகுப்பில் போன ஆண்டு வந்து ஏதாவது மாணவர்கள் இல்லாமல் இருக்கலாம். அந்த வகுப்பு வந்து நீங்கள் டிசர்வ் பண்ணியிருக்கலாம். அந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் அந்த வகுப்பை வந்து இப்போ அந்த வருஷம் வந்து அந்த வகுப்பில் மாணவர்கள் வராங்க அப்படின்னா அந்த வகுப்பை நீங்கள் புதுசாக வந்து கிளாஸ் அண்ட் செக்ஷன் குரூப்பிங்கில் வந்து நீங்கள் ஆட் பண்ணியிருக்கணும். அதை ஒன்று கவனிக்கணும். நீங்கள் ரிவர்ஸில் தான் வந்து ப்ரொமோஷன் கொடுக்கணும். இந்த மூணையும் நோட் பண்ணிவிட்டு ப்ரொமோஷன் ஆப்ஷன் வந்து நம்ம ஆரம்பிக்கலாம். ஃபஸ்ட்டு உங்களுடைய குரோம் ப்ரௌசர் வந்து ஓப்பன் பண்ணிக்கிங்க. ஓப்பன் பண்ணிவிட்டு மேலே சர்ச் பாரில் எமிஸ்டிஎன் ஸ்கூல் அப்படின்னு நீங்கள் டைப் பண்ணிக்கிங்க. டைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா அதில் எமிஸ் அப்படின்னு நமக்கு வந்திருக்கும். சரிங்களா? அதை வந்து நீங்கள் கிளிக் பண்ணிக்கிங்க. கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா மேலே மூணு லைன் மாதிரி கொடுத்துருப்பாங்க. அதை வந்து கிளிக் பண்ணிவிட்டு அதில் ஸ்டூடெண்ட் அப்படிங்கிற காலத்தை கிளிக் பண்ணிட்டேன் அப்படின்னா ப்ரொமோஷன் அப்படிங்கிற ஆப்ஷன் வந்து கொடுத்துருப்பாங்க. இதை வந்து நீங்கள் டச் பண்ணிக்கிங்க. டச் பண்ணிங்க அப்படின்னா நமக்கு வந்து இப்படி தான் வந்து வந்திருக்கும். நீங்கள் வந்து ஸ்டூடெண்ட் ப்ரொமோஷன் கொடுக்கும்போது ஃபஸ்ட்டு வந்து நம்ம வகுப்பை வந்து தேர்ந்தெடுத்துக்கணும். ரிவர்ஸிலேருந்து தான் நம்ம வந்து ஆரம்பிக்கணும். சரிங்களா? ரிவர்ஸிலேருந்து நம்ம ஆரம்பிக்கணும். இப்போ பார்த்திங்க அப்படின்னா நான் ஃபோர்த் ஸ்டாண்டர்டை கிளிக் பண்ணிக்கிறேன். செக்ஷனை வந்து நான் கிளிக் பண்ணிக்கிறேன். சரிங்களா? கெட் ஸ்டூடெண்ட் லிஸ்ட் அப்படிங்கிறத வந்து நான் கிளிக் பண்ணிக்கிறேன். கிளிக் பண்ணிட்டேன் அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களோட மீடியா அதில் விசிபிள் ஆக ஆரம்பிச்சிடும். அடுத்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம எந்த கிளாஸுக்கு ப்ரொமோஷன் பண்ண போகிறோம் அப்படின்னு கேட்பாங்க. அவங்கள வந்து நம்ம ஃபோர்த்துலேருந்து ஃபிஃப்த்துக்கு வந்து நம்ம ப்ரொமோஷன் பண்ண போகிறோம். அதோட செக்ஷனையும் நீங்கள் குறிப்பிட்டுங்க. கீழே வந்து ஸ்டூடெண்ட்டோடைய லிஸ்ட்டு வந்து அந்த இடத்துல நமக்கு ஷோ ஆகும். சரிங்களா? ஸ்டூடெண்டோட லிஸ்ட்டு வந்து நமக்கு ஷோ ஆகும். கீழே வருஷப்படியும் நம்ம வந்து சேஞ்சஸ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் அட்டண்டன்ஸ் படி வந்து எப்படி இருக்குதோ அது மாதிரி கூட நீங்கள் சேஞ்சஸ் பண்ணிக்கலாம். இந்த இதை வச்சு நீங்கள் மேலே இப்படி கிளிக் பண்ணிங்க அப்படின்னா ஒவ்வொன்றும் நமக்கு வந்து அந்தந்த வருஷப்படி வந்து நமக்கு கரெக்டாக வந்து உட்காரும். உங்களுக்கு வந்து எந்தெந்த வருஷப்படி வேணுமோ அந்த வருஷப்படியை வந்து நீங்கள் சேஞ்சஸ் பண்ணிக்கிறதுக்கான ஆப்ஷன் வழிமுறைகளை வந்து அவங்க வந்து கொடுத்துருக்காங்க. அட்டண்டன்ஸ் படி நீங்கள் சேஞ்சஸ் பண்ணுறதுனாலும் இப்படி வந்து நீங்கள் கிளிக் பண்ணி நீங்கள் சேஞ்சஸ் பண்ணிக்கலாம். சேஞ்சஸ் பண்ணிட்டு கீழே வந்தீங்க அப்படின்னா கீழே டவுன் ஏரோ மார்க் இருக்கும். அந்த டவுன் ஏரோ மார்க் கொடுத்தா அத்தனை மாணவர்கள் வந்து நமக்கு வந்துருவாங்க. சரிங்களா? இதில் ஏதாவது மாணவர்கள் மாறுபட்டிருந்தாலும் அந்த ஒரு மாணவனை நம்ம அந்த பக்கம் மாற்றுறதுக்கான ஆப்ஷன் வந்து வழிகள் வழிகள் வந்து கொடுத்துருக்காங்க. ஏதாவது ஒரு மாணவன் நம்ம கீழே இறக்கணும் அப்படின்னாலும் அதுக்கான ஆப்ஷன் நீங்கள் அதை டச் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த ஆப்ஷன் வந்து எனேபிள் ஆகும். மேலே டவுனில் கொண்டு போயிட்டுருக்கிற எல்லாத்தையுமே. இதே வந்து மாணவனை வந்து கீழே இறக்கணுனாலும் அதுக்கான ஆப்ஷன் வந்து கொடுத்துருக்காங்க. இதை டவுன் பண்ணிங்க அப்படின்னா கீழே வந்து வந்திருக்கும். சரிங்களா? நமக்கு எல்லா மாணவர்களும் சரியான முறையில் இருக்கிறனால எல்லா மாணவர்களும் நமக்கு வந்து சரியான முறையில் இருக்கிறனால நாம் என்ன பண்ணலாம் அப்படின்னா நம்ம டேரெக்டாகவே நம்ம என்ன பண்ணலாம், கீழே வந்து நம்ம டவுன் ஏரோ மார்க்கு நம்ம கொடுத்துடலாம். சரி, டவுன் ஏரோ மார்க்கு கொடுத்துடலாம்.
டவுன்லோட் மார்க் கொடுத்துட்டு கீழே பார்த்தீங்க அப்படின்னா ப்ரொமோட் அப்படின்னு நீங்கள் கொடுத்துட்டீங்க அப்படின்னா ஃபோர்த்தில் இருக்கவங்க எல்லாமே ஃபிஃப்த் ஸ்டூடெண்ட்டுக்கு மாறிடுவாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ப்ரொமோஷன் அப்படிங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்றேன். கொடுத்தோன்னா ஆட்டோமேட்டிக்காக நமக்கு எஸ்ஆர் நோன்னு கேட்பாங்க. அதில் எத்தனை மாணவர் வந்து மாத்திரம் அப்படிங்கிறது ரிலீஸ் விசிபிள் ஆகும். அதில் எஸ் அப்படின்னு கொடுத்துட்டீங்கன்னா அப்டேட் சக்ஸஸ்ஃபுல் நமக்கு வந்துடும். வந்ததுக்கப்புறம் இந்த ஒர்க் வந்து கம்ப்ளீட் ஆயிரும். இதே மாதிரி நீங்கள் ஒவ்வொரு வகுப்புகளுக்கு வந்து நீங்கள் சேஞ்சஸ் வந்து நீங்கள் பண்ணிக்க வேண்டும். இந்த காணொலி மிகவும் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். Thank you.